நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினஞ்சாம் தேதி வரை குரு மேச ராசியில இருக்கிற குரு ரிஷப ராசிக்கு மாறி இருந்து ஒரு வருட காலம் விருச்சக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஒரு வருட காலம் ராசிக்கு ஆறாவது இடத்துல இருக்கிற குரு ராசிக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்ப்பார். ராசியை பார்க்கறதே அப்படிங்கிறதே ஒரு சிறப்பான அமைப்பு. இதுலயும் தெளிவு கிடைக்கும். ராசியை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் குரு ராசியை பார்க்கறதுனால கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதே டைம்ல ராசிக்கு நாலுல சனீஸ்வரர் இருப்பார். அந்த ராசிக்கு நாலுல இருக்கிற சனீஸ்வரர் நாலாம் இடத்துக்குரியவரே நாலாம் இடத்துல இருக்கிறார். அது அப்படிதான் எடுத்துக்கணும். பொதுவா அர்த்தாசம சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது தவறு. பட் நாலுக்குடையவர் நாலுலயே இருக்கிறது இந்த சனி பெயர்ச்சி காலங்கள், குரு பெயர்ச்சி இருக்கிற காலகட்டத்துல சனி பெயர்ச்சி நாலாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நற்பலன் தான். அதே டைம்ல கேதுவை குரு பார்த்துருவார். அஞ்சாவது பார்வையா பதினோராவது இடத்த குரு பார்ப்பார். அந்த பதினோராவது இடத்துல கேது இருக்குது. கேது பதினொன்னுல இருக்கிறதே வெற்றி தான். அது குரு பார்க்கறதுனால இன்னும் கூடுதலான வெற்றி, வெற்றியை உறுதியா சொல்லலாம். வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். பதினோராம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம். அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால வெற்றி உறுதி. இந்த காத்துக்கிட்டு இருக்கிற நேரம் மே ஒன்னாம் தேதிக்கு மேல உங்களுக்கு நற்பலன் வாரி வழங்க போறார் குரு அப்படிங்கிறது தான். ராசியை பார்க்கறதும் உங்களுக்கு நற்பலனை மேலும் நன்மை கொடுக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். அதே டைம்ல உங்க ராசிக்கு மூணாவது இடத்த குரு பார்ப்பார். மூணாம் இடங்கிறது என்ன? தன்னம்பிக்கை, சிறுதூர பயணம், வெற்றி, இதெல்லாம் சகோதரத்துவம், கம்யூனிகேஷன், இதெல்லாம் சொல்ற இடம். இந்த இடத்த குரு பார்ப்பார். இந்த குரு யாரு விருச்சக ராசிக்கு அப்படின்னா ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர். அவர் ஏழாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார், மூணாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி இந்த மூணு இடத்த பார்க்கறது, மூணு இடத்தோடைய பலனும் வளரும். பதினோராம் இடங்கிறது ஆதாயத்தை கொடுக்கும். ராசிங்கிறது தெளிவு, நம் நம்பிக்கை, ஆரோக்கியம், சௌரியம், சந்தோஷம், இதெல்லாமே கொடுத்துரும். மூணாம் இடங்கிறது வெற்றி, சகோதரத்துவம், கம்யூனிகேஷன், சிறுதூர பயணம், இதெல்லாம் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே டைம்ல அஞ்சுல இருக்கிற ராகு உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு, ராகுங்கிறது அதாவது பொருளை கொடுத்துருவார் நிறையா. கேதுங்கிறது பொருளை தடை பண்றவர். அவருக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தடையெல்லாம் நிவர்த்தி ஆகும். ராகு குருவோட மனையில இருக்கிறது சிறப்பு, கேது குருவோட பார்வையில இருக்கிறது சிறப்பு. குருவோட மனையில இருந்தாலும் குருவோட பார்வையில இருந்தாலும் சிறப்பு தான். அதனால ஆறாம் இடத்துல இருந்த ராகு அஞ்சாம் இடத்துல வர்றதும், பன்னெண்டாம் இடத்துல இருந்த கேது பதினோராம் இடத்துல இருக்கிற காலகட்டத்துல குரு பார்வையில இருக்கிறதும் சிறப்பு தான். அதனால இந்த மூணு பயிற்சியுமே சிறப்பு. ராகு கேது பயிற்சியும் சிறப்பா இருக்கு, குரு பயிற்சியும் நற்பலன்களை வாரி வழங்கும், சனி பயிற்சியும் உங்களுக்கு கடுமையான உழைப்பு இருந்தாலும் அதுக்கான பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதனால நடக்கிற திசையை பொறுத்து அது வித்தியாசப்படலாம். சில பேருக்கு சனி தசை நடக்கலாம், புதன் கேது சுக்கிரன் வரைக்கும் போயிருக்கலாம். அதனால அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது வித்தியாசப்படும். அதே டைம்ல கும்பத்துல வந்து சுப கிரகங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு கும்பத்துல வந்து புதன் இருக்கு, இல்ல குரு இருக்கு, இல்ல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு சனி போயிருக்கிற காலகட்டத்துல நற்பலன்களை நிறைய செய்யும். சுபகிரகம் இருக்கிற இடத்துல சனீஸ்வரர் போறது நற்பலன்களை வாரி வழங்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால அடிப்படை ஜாதகத்தை வச்சும் நடக்கிற தசை புத்தியை வச்சும் கோச்சாரத்துக்கு பலன் என்ன பலன்னா இப்ப நான் சொல்லியிருக்கிற பலன் தான். அதனால இது நற்பலன்களை கொடுக்கும். விருச்சக ராசிக்குனாவே பரிகாரம் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்றது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும். பல நாளா கல்யாணத்துக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தவங்களுக்கு இல்ல மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப நல்ல கணவர் அமையறதுக்கும் நல்ல மனைவி அமையறதுக்கும் தெளிவா முடிவெடுக்கிறதுக்கும் இது ஒரு சிறந்த நேரமா இருக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே மாதிரி ராசியை குரு பார்க்கறதுனால குழந்தை இல்லாதவங்களுக்கு இனிமே குழந்தை பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நாளா படிக்க முடியாம தடுமாறுறவங்களுக்கு படிப்பே சரியா வரல, ஒரு குழப்பமா இருக்குது, தெளிவா முடிவெடுக்க முடியாம தடுமாறினேன் அப்படிங்கிற அப்படின்னு சொல்றவங்களுக்கு ராசியை குரு பார்க்கறதுனால தெளிவா ஒரு முடிவெடுக்க முடியும். என்ன படிக்கலாம், எந்த மாதிரியான வேலைக்கு போகலாம், எந்த டாக்டர்கிட்ட பார்க்கலாம், ஆரோக்கியத்துக்கு, அது மாதிரி எதுலையும் ஒரு தெளிவான முடிவு, எந்த வீடு வாங்கலாம், எந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம் அப்படின்னு ஒரு தெளிவா முடிவெடுக்கணும் இல்லையா? அந்த தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு ராசியை குரு பார்க்கறதுனால அந்த அந்த இடத்துல ஒரு குழப்பம் இல்லாம ஒரு தெளிவா ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு குருவோட அருள் பரிபூர்ணமா அவங்களுக்கு ராசியை பார்க்கறதுனால இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சினிமாக்காரங்களுக்கும் நல்ல பட வாய்ப்புகள் கிடைக்கும். நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு நல்ல பட வாய்ப்புகள் கிடைக்கும். தயாரிப்பாளரும் லாபத்தை ஈட்டுவார் அப்படிங்கிறது தான். அதனால இது ஒரு சிறந்த டைமா தான் இருக்கும் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். நீங்க இந்த எல்லா வளமும் பெற்று சிறப்பா வரணும்னு உங்களை மனசார வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை.